Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நம்ம பார்க்க போகிற உண்மை சம்பவம் சில ஆண்டுகளுக்கு முன்பு மானாமதுரையில் நிகழ்ந்ததாகும். மானாமதுரையைச் சேர்ந்தவர் கஸ்தூரி. ஐம்பது வயது நெருங்கி கொண்டிருக்கிற இவருக்கு கல்லூரியில் படிக்கிற ரெண்டு மகள்கள் இருந்தாங்க. கஸ்தூரியின் கணவர் மத்திய அரசில் பணியில் இருந்தார். நாலு வருஷத்துக்கு முன்னாடி திடீர்னு ஹார்ட் அட்டாக்கில் இறந்து போயிட்டார். அவருடைய பென்ஷன் பணத்தில் தான் கஸ்தூரி வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. கஸ்தூரியும் அவருடைய ரெண்டு மகள்களும் சொந்த வீட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. சொந்த வீட்டில் வாழ்ந்தாலும் நிம்மதி இல்லாமல் தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்தது. அதுக்கு காரணம் இருக்குது. மானாமதுரையில் ஒரு குண நபர் வசித்து வந்தார். பெயர் குண்டன். அதாவது அவருடைய உண்மையான பெயர் யாருக்கும் தெரியாது. எல்லாரும் கூப்பிடுறது குண்டன் குண்டன் கூப்பிட்டு அதே பெயர் நிலச்சி போச்சு. என்ன காரணம் பெயர் காரணம்னு கேட்டிங்கன்னா, நூற்றி நாற்பது கிலோ இருப்பான், முப்பது வயசு தான் இருக்கும், ஆள் கருப்பாக இருப்பான், கண்கள் ரத்த கலரில் சிவந்து இருக்கும். அது மட்டும் இல்லை, பார்க்குற பார்வையே பார்த்தாலே பெரியவங்க, குழந்தைங்க, ஆண்கள், பெண்கள், பெரியவங்கன்னு எல்லாருமே பயந்து நடுங்குவாங்க. அவன் நடந்து வந்தான்னா ரோட்டில் ம மத யானை வர்ற மாதிரி இருக்கும். மானாமதுரையில் நிறைய மரக்கடைகள், செங்கல் ஓடு விற்பனை நிலையங்கள், வீடு கட்டும் பொருட்கள் விற்பனை நிலையங்கள் நிறைய இருக்கும். அவைகளில் நூற்றுக்கணக்கான லோடுமேன்கள் வேலை செய்கிறாங்க. அதில் குண்டனும் ஒரு ஆள். காலையிலேருந்து கடுமையாக உழைக்கிற குண்டன் இரவு ஆனால் குடிச்சிட்டு தெருவையே அலப்பறை பண்ணிடுவாங்க. குடி வெறியில் கத்துறது, தனக்கு தானே பேசிக்கிறது, ஆள் ஆளுக்கு வந்து அசிங்கமாக திட்டுறது, அந்த மாதிரியெல்லாம் வந்து கலாட்டா பண்ணிக்கிட்டு இருப்பான். அதே சமயம் சந்தோஷமான மூடில் இருந்தான்னா சினிமா பாட்டுகளை விசில்லையே பாடுவான், விசில் அடித்தே க ராகமாக பாடுவான். அந்த மாதிரி நேரத்தில் கை தட்டி அவனே வந்து தாளமும் போடுவான். உண்மையை சொல்லணும்னா அது கேட்குறதுக்கு நல்லாவே இருக்கும். அதுக்கு வந்து பல பேர் ரசிக்கிறது உண்டு. ஆனால் வீட்டை திறந்து வச்சுக்கிட்டு கதவு திறந்துக்கிட்டு கேட்க மாட்டாங்க.
உள்ள வீட்டுக்குள்ளே இருந்தபடியே தான் அந்த சவுண்டு வச்சுக்கிட்டு தான் கேட்பாங்க. ஏன்னா வீடு திறந்து வச்சுருந்தா வீட்டுக்கு காற்று வாங்கிட்டு வெளியில் உக்காந்துருந்தோம்னா குண்டன் வந்து அசிங்க அசிங்கமாக திட்டுவான். அதுக்கு பயந்துக்கிட்டே யாருமே வந்து வெளியில் நிற்கிறது இல்லை. குண்டன் வரான்னாவே எல்லாம் பட்டு பட்டுன்னு கதவு மூடிடுவாங்க. தப்பி தவறி யாராவது கண்ணில் பட்டாலும் போகிறோம், அவங்கக்கிட்ட போய் நூறுரூவா கொடு நூறுரூவா கொடு அப்படின்னு தொந்தரவு பண்ணுவான். கொடுத்தாதான் தப்பிப்பாங்க, இல்லைன்னு சொன்னால் கல் எடுத்து அடிச்சிருவான். அதுக்கு பயந்துக்கிட்டே யாருமே வந்து வந்தாங்கன்னாலும் எதிர குண்டனை பார்த்தா திரும்பி ஓட்டம் நடையுமா ஓடிடுவாங்க. ஒரு சமயம் குண்டன் வந்து குடிச்சிட்டு விசில் அடித்தபடி தெருவில் நடந்து வந்துக்கிட்டு இருந்தான். வழக்கமாக எல்லா வீட்டு கதவுகளும் மூடி இருந்தது. அப்படி நடந்து போனவன் கஸ்தூரியினுடைய வீட்டுக்கு முன்னாடி நின்று அப்படியே காற்றுல மோப்பம் பிடிக்கிறான். பிடிச்ச உடனே கஸ்தூரி வீட்டு கதவு தட்டுறான். எல்லாரும் கதவு உள்ளே திறந்துக்கிட்டு ப வர்றதுக்கு பயப்படுறாங்க. கஸ்தூரி மட்டும் தைரியமாக வந்து என்ன உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் கதவு தட்டுற அப்படின்னு கொஞ்சம் அதட்டலாகவே கேட்குறாங்க. உங்கள் வீட்டில் கோழி குழம்பு வாசம் அடிக்குது, எனக்கு கொஞ்சம் குழம்பு கொடு அப்படின்னு குண்டன் கேட்குறான். கஸ்தூரி உண்மையிலே அன்றைக்கி கோழி குழம்பு தான் வச்சுருந்தாங்க. குண்டனுடைய திறமையை நினச்சி சிரிப்பு வந்துடுச்சு அவங்களுக்கு. பரவாயில்லையே, இவ்வளோ திறமைசாலியாக இருக்கானே அப்படின்னு நினச்சாங்க. இல்லைப்பா, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம், காலி பாத்திரம்தான் அப்படின்றான் அப்படின்றாங்க கஸ்தூரி. நீ பொய் சொல்கிறம்மா, நீ பொய் சொல்கிற, எனக்கு நீ கொடுக்கலன்னா நல்லா அனுபவிப்பேன், நான் உன்னை சும்மா விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுக்குற மாதிரி பேசிட்டு போகிறான். மறுநாள் வந்து அந்த தகவல் வருது, அதிர்ச்சியான தகவல். ட்ரெயினில் அடிபட்டு குண்டன் இறந்துட்டான் அப்படின்னு தகவல் வருது. எப்படி நடந்ததுன்னு யாருக்குமே தெரியல. எல்லாரும் இப்போ நிம்மதி பெருமூச்சு விட்றாங்க. ஆனாலும் கஸ்தூரிக்கு மட்டும் நிம்மதி வரல. ஐயோ பாவம்னு இரக்கம்தான் வந்தது. க கோழி குழம்பு கேட்டானே, நம்ம ஒரு வாய் குழம்பு கொடுத்துருக்கலாம், என்ன தான் மோசமானவனாக இருந்தாலும் வயிற்றுக்கு பசின்னு ஆசைப்பட்டு கேட்டான், கொடுக்காதது தப்பா அப்படின்னு அந்த அம்மாவுக்கு மனசாட்சி உறுத்த ஆரம்பிச்சுது. பொண்ணுங்கெல்லாம் சமாதானம் பண்ணாங்க. ஒன்றும் இல்லைம்மா, பயப்படாத அப்படின்னாங்க. ஓரளவுக்கு மனசை தேத்திக்கிட்டாங்க. சில நாட்கள் கடந்த நிலையில் ஒரு நாள் நள்ளிரவில் திடீர்னு பார்த்தா அவங்க வீட்டில் கோழி குழம்பு வாசம் வருது. அன்னைக்கு பார்த்து சைவம் சாம்பார் தான் வச்சுருந்தாங்க. எப்படி நம்ம வீட்டில் இந்த வாசம் வருது அப்படின்னு நினச்சி எழுந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது ஒன்றும் புரியல அவங்களுக்கு, எங்கேருந்து வருது இந்த வாடை அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. அப்போது வந்து உறங்கிட்டாங்க. திருப்பி ஏதோ பக்கத்து வீட்டில் எதிர் வீட்டில் இருக்கும் அப்படின்னு நினச்சி உறங்கிட்டாங்க. மறுநாள் அதே மாதிரி வாடை அடிக்குது. அதுக்கப்புறம் எழுந்து இவங்க நடமாடி பார்க்குறாங்க, எங்கேருந்து வருது அப்படின்னும்போது அந்த குண்டன் விசில் அடிப்பானே அந்த சத்தம் காற்றுல வருது. அவங்களுக்கு வந்து புரியுது, நீ அனுபவிப்பேம்மா, உன்னை விடமாட்டேன் நான் அப்படின்னு சொன்னது குண்டன் சொன்னது ஞாபகம் வருது. ஐயோ அந்த ஆவி வந்துருச்சு போல் இருக்குன்னு பதட்டமாகறாங்க இவங்க. அன்னைக்கு ராத்திரி தூக்கமே வரல அவங்களுக்கு. அதை நினச்சி நினச்சி புரண்டு படுத்து தன்னை அறியாமே தூங்கிட்டாங்க ஒரு கட்டத்தில். மறுநாள் பண்ண என்ன பண்ணாங்க, எழுந்து எதிர் வீடு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டெல்லாம் போய் கேட்குறாங்க, ராத்திரி எனக்கு இந்த மாதிரி அனுபவம் ஆச்சு, உங்களுக்கு ஏதாவது சத்தம் கேட்டுதா, குண்டன் வ வந்த மாதிரி இருந்ததா அப்படின்போது, இல்லையேம்மா எங்களுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியலையே அப்படின்றாங்க எல்லாரும். அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, அதாவது பக்கத்து வீடு எதிர் வீடெல்லாம் கஸ்தூரிக்கு இந்த மாதிரி அனுபவம் வந்திருக்கு, குண்டன் வந்து அந்த ஆவி தான் வந்திருக்கு அப்படின்றாங்க. அவங்களுக்குள்ள ரகசியமாக பேசிக்கிறாங்க. ஒரு வகையில் சந்தோஷமும் படுறாங்க. ஏன்னா யாராவது நிம்மதியாக வாழ்ந்தால் தான் நமக்கு பொறுக்காதே, நம்ம ஊர் சொசைட்டி அந்த மாதிரி ஆச்சே. அந்த அனுபவம், இந்த அனுபவம் அடிக்கடி அடைய ஆரம்பிக்கிறாங்க அவங்க. என்ன பண்ணுறதுன்னே புரியல. குண்டன் வரான்றது உறுதிப்படுத்திக்கவும் முடியல, அவனுடைய ஆத்மாவை வருதா அப்படின்னு தெரிஞ்சிக்கவும் முடியல. அதே சமயத்தில் இந்த அனுபவங்களை தடுக்கவும் முடியல அவங்களால. ஒரு முடிவுக்கு வர்றாங்க. நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நேரில் வந்துட்டாங்க சென்னைக்கு. அவங்கள சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறேன். அவர் வந்து சொன்னார், நீ ஒரே மனக்குழப்பத்தில் இருக்க, நான் தெளிவுபடுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, வந்தது குண்டன் ஆத்மா தான், உன்னை தேடி வந்திருக்கான், உன்னை பழி வாங்கிறதுக்காக வரல. அவனுக்கு அன்னைக்கு வந்து உன் பேரில் கோபம் இருந்தது, அந்த கோபத்துலேயும் குடிபோதையிலையும் போய் தன்னை அறியாமலே வந்து ட்ரெயின் வர்றது கவனிக்காமல் போ குறுக்க போய் மாட்டிக்கிட்டான். அதனால் மரணம் வந்தது. அன்னைக்கு அவனுக்கு கண்டம் இருந்தது. அந்த கண்டத்தை வந்து நீக்கிறதுக்கு ஆள் இல்லை, அவனுக்கும் குடும்பம் இல்லை. அதனால தான் வந்து ப பரிகாரம் செய்து தப்பிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு அப்படின்னாரு. அந்த ஆத்மா வந்து அதே ஞாபகத்தில் இருக்குது. உங்கள் வீட்டில் கோழி குழம்பு கேட்டோம், நீ கொடுக்கல அப்படின்ற ஒரே ஞாபகத்திலே இருக்குது. அதனால் அடிக்கடி அந்த குழம்பு வாங்கிறதுக்காக உங்கள் வீட்டுக்கு வருது. அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. உன்னை பழி வாங்கிறதுக்கோ ஒரு இதுக்கோ வரல. ஆத்மாக்கள் ஒரு காரியத்தை நினச்சிருந்தாங்கன்னா, அந்த மனிதர்கள் நினச்சிருந்தாங்கன்னா, ஆத்மாவாக மாறின பிறகு அது வந்து எண்ணப்பதிவுலேருந்து நீங்காது. அதையே திரும்ப திரும்ப செய்துக்கிட்டே இருப்பாங்க.
இதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், உணரலாம் அப்படின்னு சொன்னார். இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் அனுபவம் இல்லைங்கன்னாங்க அந்த அம்மா. உனக்கு தெரியுமான்னு என்ன கேட்டார். நான் எனக்கு தெரியுங்க அப்படின்னேன். அந்த அடிப்படையில் தான் இது நிகழுது, இருந்தாலும் இவங்க பயப்படுறதுனால உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பரிகாரங்கள் செய்ய சொன்னார். அந்த குண்டன் ஆத்மாவை நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, இந்த பரிகாரங்களெல்லாம் உன் வீட்டில் செய் அப்படின்னு சொல்லி அனுப்புனார். அதுக்கப்புறம் படிப்படியாக அந்த மாறுதல்கள் வந்தது. அந்த அனுபவம் வர்றதில்லை, வாசம், கோழி குழம்பு வாசம் வர்றதில்லை, விசில் சத்தமும் கேட்கறதில்லை, கொஞ்சம் நிம்மதியாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆண்டுகள் கடந்தாலும் என்னால் மறக்க முடியாத அனுபவங்களில் இதுவும் ஒன்று. அந்த வகையில் தான் இன்றைக்கி உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் புதிய அனுபவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.